ஹாய் வீவர்ஸ், குரங்கு பையன் என்று அழைக்கப்படும் இந்த குழந்தைக்கு பத்து வயது தான் ஆகுது. ஆனா மனிதர்களிடம் இல்லாத அசாதாரணமான திறமை அவரிடம் இருக்கு. இந்த பையன் மிக வேகமாக மரங்கள்ல ஏறவும் விலங்குகள் போல வினோதமான சப்தங்களை எழுப்பும் திறனும் கொண்டவன். இதனால கிராமத்துல உள்ளவர்கள் அவனை எப்போதும் கேலி செய்வாங்க. அது இந்த குழந்தையின் மீது கடுமையான தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தியிருக்குன்னு அவனோட தாயார் கூறியிருந்தார். இதனால வெளியில விளையாடக்கூட மறுத்துவிட்டான். இந்த குழந்தை பற்றிய தகவல் ஊடகங்கள் மூலமா வெளிப்படுத்தப்பட்டதை அடுத்து மக்கள் அவனுக்கு உதவ விரும்பினாங்க. அவர்கள் அவனுக்காக சில தொகையை சேகரித்தாங்க. இந்த குழந்தை பிறப்பதற்கு முன்பு மேலும் மூன்று குழந்தைகள் இறந்து விட்டதாக இந்த குழந்தையின் தாயார் கூறினார். இந்த குழந்தையையும் கைவிடுமாறு அவரது உறவினர்கள் அறிவுறுத்தியும் அவரால் கவனிக்க முடியும் என்பதால அவனை வளர்த்தார். தன் குழந்தை சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதே தனது மிகப்பெரிய ஆசை என்கிறார். அவரால் தான் அவன் இப்படி ஆகிட்டான் என்று இந்த குழந்தையின் தாய் நினைக்கிறார் என்பதுதான் இங்கு மிகவும் வருத்தமான விஷயம். யாராவது அவனை கேலி செய்யும் போது என் குழந்தை குரங்கில்லை என சத்தமாக கத்துகிறார். அவர் அவனை பள்ளியில் சேர்க்க முயன்றார். ஆனா குழந்தையின் அறிவுசார் பிரச்சனையால பள்ளியில அவனை நிராகரித்தாங்க. இந்த குழந்தையின் பிறந்த நாளை முன்னிட்டு செய்தியாளர் ஒருவர் குழந்தைக்கு கேக் தயார் செய்துள்ளார். அது அந்த குழந்தையின் முகத்துல புன்னகையை சேர்க்க முடிந்தது. அவருடன் கலந்துரையாடிய பின்பு இந்த குழந்தையை கிராமத்தில இருந்து அழைத்து சென்று சிறப்பு பள்ளியில சேர்த்தனர். பள்ளியின் மதிப்பீட்டின்படி குழந்தையின் உண்மையான வயது பத்து வயதாக இருந்தாலும் ஐக்கியூ மதிப்பெண்ணின்படி இரண்டு வயது குழந்தையின் வயசு ஒத்தது என்று அவர்கள் கூறினாங்க. எனவே நண்பர்களே, இந்த மனித வாழ்க்கை எவ்வளவு அற்புதமானது. இந்த வீடியோ பிடித்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்னோட சந்திக்கும் வரை டேக் கேர்.